அந்த பொண்ணு பேரு பச்சைக்கிளி. எங்க வீட்டுக்கு பக்கத்து தெருவுல அவங்க வீடு இருக்கு. அநியாயத்தை தட்டி கேட்க தயங்க மாட்டா, கோவம் வந்தா வெட்டுறதுக்கும் யோசிக்க மாட்டா. அப்படிப்பட்ட பொண்ணு, நல்ல பண்பான பழக்க வழக்கம் உள்ள பொண்ணு. அப்பா அம்மா யாரும் இல்லாம தனிமையில இருக்கிற பொண்ணு.
ஐயோ அம்மா,
ஏமா என்னம்மா என்னாச்சு?
ஐயோ அம்மா, காலு புடிச்சுக்கிச்சே, வலிக்கு வந்து இடுப்பு சுளுக்கிக்கிச்சே,
ஐயோ ஏமா ஏமா இந்த வேண்டாத வேலை. வாங்க,
என்னால எந்திரிச்சு நடக்க முடியலடா.
இந்த வயசான காலத்துல எதுக்குதான் இந்த வேண்டாத வேலை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ தெரியல. உடம்புக்கு முடியலன்னு தெரியல, ஒரு இடத்துல உட்கார வேண்டியதானே. வேணும்னா சம்பளத்துக்கு வேலை செய்யறதுக்கு யாராச்சும் ஆளு வச்சுக்க வேண்டியதானே. நீங்களே எதுக்கு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க?
வாய முடுறா. எனக்கு என்ன பெருசா வயசாகி போச்சு, நான் நல்லதையும் கரைக்கேன். இன்னும் நாற்பது வயசுக்கு நல்லா தான் கிடப்பேன்.
ஆமா, இந்த வாய் பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. இப்ப வலிக்கு வந்து இடுப்பு பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்றீங்க, எந்திரிச்சு நடக்க முடியலன்னு சொல்றீங்க. இப்ப யாரு என்ன பண்ணுவா சொல்லுங்க பாப்போம்.
எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். இந்த வீட்டுக்கு வர வேண்டியவ வந்தானா அதுக்கப்புறம் நான் ஏன்டா வேலை செய்ய போறேன் சொல்லு பாப்போம்.
சரிம்மா, அடிக்கடி ஏதாச்சும் பட்டு போது வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
வலிக்கு வந்ததெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு யாராச்சும் போவாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சுளுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். ஆ அதான் எந்திரிச்சு நிக்க முடியல. என்னைய போட்டு நீவி விட்டா எல்லாம் சரியா போயிடும்.
தேங்காய் எண்ணெயா, விளக்கெண்ணையா, கடல் எண்ணெயா, இல்ல குழம்புக்கு தாய்க்கிற நல்ல எண்ணெயா, எந்த எண்ணெய் சொல்லுங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அடே விளக்கெண்ண.
ஓ விளக்கெண்ணையா, சரி இருக்குது வரேன்.
அடே இல்லடா, விளக்கெண்ண இல்லடா, விளக்கெண்ண.
விளக்கெண்ணெய் இல்லடா விளக்கெண்ணையா? அப்படி என்னம்மா என்ன விளக்கு என்னதான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன விளக்கு என்ன இல்லடா விளக்கு என்ன? புதுசா வந்திருக்கோ?
ஐயோ இவ வேற பாடாப்படுத்துறானே. ஏண்டா நான் உன்னைய விளக்கெண்ணன்னு சொன்னேன்டா. சாதாரண சுளுக்குக்கு தேங்காய் எண்ணெயை போட்டு தடவுனாலே சரியாயிடும். ஆனா இது உள்காய மாதிரி தெரியுது, உள்ள வரைக்கும் சுளுக்கி இருக்கு போல இருக்கு. இதுக்கு கண்டிப்பா கோடாரி தைலத்தோட எண் எண்ணெயை போட்டு தடவுனாத்தையும் சரியாகும்.
சரி, அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன்.
அது என்கிட்ட இல்லடா, அண்ணன் லட்சுமி வீட்டுல தான் கிடக்கு, அவகிட்ட தான் போய் வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கூட.
ஆ அதெல்லாம் முடியாது முடியாது, என்னாலலாம் அந்த ஆண்டி வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வர முடியாது. போமா.
அட பாவி, உன் அம்மா மேல வச்சிருக்க பாசம் அவ்வளவுதானா?
மா, வேணும்னா கடையில காசு கொடுத்து வாங்கிக்கலாம், இதுக்காக அந்த ஆண்டி வீட்டுக்கு போய் நான் வாங்கிட்டு வரணுமா? போமா, அவங்க வீட்டுக்குள்ள நான் போக மாட்டேன், எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஏண்டா இவ்வளவு அழகா இருக்கே, அவ வீட்டுக்கு போறதுக்கு போய் அசிங்கப்படுறியே. இது கடையில எல்லாம் இந்த தைலம் எங்கேயும் கிடைக்காது. கோடாரி சாமி கிட்ட வாங்கின கோடாரி தைலம் பாத்துக்க, அவகிட்ட தான் கிடக்கு. போய் கொஞ்சோண்டு வாங்கிட்டு வாடா, அப்பதான் என் இடுப்பு வலி இவ்வளவு பிடிச்சிருக்க சுளுக்கு சரியாகும். போடா, அம்மாக்காக போயிட்டு வாடா.
ஆ என்னம்மா நீங்க? சரி போறேன்.
அடே சும்மா போனலாம் அவ தைலத்தை கொடுக்க மாட்டாடா. இன்னைக்கு நம்ம வீட்டுல கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன். அடுப்பு பக்கத்துல ஒரு சின்ன டிபன் பாக்ஸ் கிடக்கு பாரு, அதுல கருவாட்டு குழம்பு ஊத்தி கொண்டு போய் அவகிட்ட கொடுத்துட்டு அப்படியே தைலத்தை வாங்கிட்டு வா.
என்னது ஏமா, என்ன என்ன சாப்பாடு சப்ளை பண்ற சப்ளை நினைச்சியா? இங்கிருந்து இதை கொண்டு போறதோ அங்கிருந்து அது கொண்டு வருதோ? இந்த பாருமா, இதுவே முதல்ல கடைசியமா இருக்கட்டும். இன்னொரு முறை இந்த மாதிரி வேலையில என்கிட்ட சொல்லாத, நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
அடே அம்மாக்கு சுளுக்கு சரியாகணுமா ஆகக்கூடாதா?
போறேன்.
அடே நாலு துண்டு கருவாடு மட்டும் போட்டுட்டு மிச்சத்தை நமக்கு வைடா. அப்பா அப்பா நல்லா சுடுகிச்சு போல இருக்கே.
அடிச்சு இந்த வீட்டை பார்த்தாலே கடுப்பா இருக்கு. அடுத்து உங்க வீட்டுக்கு போறதே எனக்கு ஒரு நாளும் பிடிக்காதுன்னு அம்மாக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம். இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு அனுப்பி வேற வைக்கிறாங்க. இதுல வேற இந்த டிஃபன் பாக்ஸ்ல குழம்பு வேற ஊத்தி போய் கொடுக்கணுமா? Aunty aunty. யாரு அது? நீ தனலட்சுமி பையன் குமார் தானே? ஆமாங்க அங்கிள். ம், சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னைய பார்த்தது, இப்ப பாரின்ல வேலை பாக்குற அளவுக்கு பெரிய பிள்ளையா வளர்ந்து நிக்கிற. ஆண்டி இல்லைங்களா? உள்ளதான் இருக்கா. தனலட்சுமி பாட்டி வெளியே. அப்புறம் வேலையெல்லாம் நல்ல சௌகரியமா இருக்கா? மறுபடியும் எப்ப மறுபடியும் ஃபாரினுக்கு போவே? தெரியல அங்கிள், இங்க இருக்கிற வேலையை முடிச்சுட்டே மறுபடியும் போகிறதுக்கு பார்க்கணும். எப்ப முடியும்னு தெரியல.
பாப்பா வாப்பா குமாரே, என்ன விஷயம்பா திடீர்னு வந்திருக்க? உங்க அம்மா ஏதாவது சொல்லி விட்டாளா?
ஆமாங்க ஆண்டி, அது வேற ஒண்ணும் இல்ல, அம்மாக்கு கீழே வலிக்கு வந்து இடுப்பு சுளுக்கி பிடிச்சிக்கிச்சு.
ஐயோ,
அதான் சுளுக்கு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதோ தைலம் இருக்காமே, அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க.
அச்சோ, அந்த தைலம் காலி ஆகி போச்சேப்பா.
அப்படியா ஆண்டி? சரி பரவாயில்ல விடுங்க. இந்தாங்க, இன்னைக்கு அம்மா வீட்டுல கருவாட்டு குழம்பு வச்சாங்களா, உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
அட கருவாட்டு குழம்பு. ஐயப்பா ஒரு நிமிஷம் இல்ல, இரு இரு, நான் போய் உள்ள தேடி பாக்குறேன். முந்தா நேத்துக்கு தைலம் தேய்ச்சேன், காலி ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா இருக்கா இல்லையான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன், சரியா? நீ இங்க நில்லு.
ம் சரி ஆண்டி. அப்புறம் தம்பி, ஃபாரின்ல வேலை செஞ்சீங்களே, சம்பளம் எல்லாம் எப்படி கூட கொடுப்பாங்களோ? இல்ல எதுக்காக கேட்கறேன்னா, தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின் ஃபாரின்னு எல்லாம் ஃபாரினுக்கே சம்பாதிக்கிறதுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கேன். அதான் அங்க சம்பளம் கூட தருவாங்களான்னு கேட்கறேன். அப்படி எல்லாம் இல்ல அங்கிள், அங்க கொடுக்குற சம்பளம் பாதி மளிகை சாமானுக்கும் மற்ற செலவுக்குமே போயிடும். மிச்ச கையில நிக்கிறது நம்ம ஊர்ல இங்க கொடுக்குற சம்பளம் எவ்வளவோ அவ்வளோத்தையும் அங்கேயே நம்ம கையில நிக்கும். ஓஹோ அப்படியா? அப்புறம் எதுக்கு எல்லாரும் ஃபாரின் ஃபாரின் ஃபாரினுக்கே வேலைக்கு போறாங்க? அதுக்கு பேசாம இங்கேயே வேலையை பார்க்கலாம்ல. ஆமா.
இந்தாப்பா தம்பி, காலி ஆயிடுச்சுன்னு நினைச்சேன், பரவாயில்ல கொஞ்சம் மிச்சமா இருக்கு. உங்க அம்மாவை கொஞ்சோண்டு தேய்ச்சிக்கிட்டே மிச்சத்தை கொண்டு வந்து கொடுக்க சொல்லு, சரியா?
ஆ சரி காட்டி. அட கடவுளே, கொஞ்சோண்டு தான் மிச்சம் இருக்குன்னு சொல்லிச்சு, பார்த்தா முழு பாட்டில் தைலமும் அப்படியா இருக்கு. கருவாட்டு குழம்பு கொடுத்த உடனே அதுக்கப்புறமாட்டிக்கு தைலம் நம்ம கைக்கு வருது. இல்லாட்டி காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை அனுப்பி விட்டுக்கும் போல இருக்கு. அம்மா சரியா தான் சொல்லியிருக்காங்க, நம்ம வீட்டுல இருந்து ஏதாச்சும் போனாதான் அவங்க வீட்டுல இருந்து நமக்கு ஏதாச்சும் வரும் போல இருக்கு. சரிக்கா ஆண்டி அங்கிள், நான் அப்ப வரேன். ஏட்டி, அந்த பையன் தைலம் கேட்டப்பவே குடுக்க வேண்டியதானே, அது வீட்டுக்குள்ள காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல இருந்து கருவாட்டு குழம்பு கொடுத்த உடனே போய் கரெக்டா பாட்டில் கொண்டாந்து கொடுக்குறவா?
பின்ன ஓசில கொடுக்க சொல்றீங்களே என்ன? இப்படி ஏன் தைலம் கொடு, சீப்பை கொடு, எண்ணெய் கொடு, வெண்ணெய் கொடுன்னு அப்பப்ப வந்து நிப்பாளுகோ. அவங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் நமக்கு வந்தா தானே நாம கொடுக்கறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலக்கும் காலி ஆகி போச்சுன்னு சொன்னேன்.
அந்த பையன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான்?
ஓசிலே யாரும் எதுவும் தரமாட்டாங்கன்னு நினைப்பான். போய் எங்க வேலையை பாரு.
சரியான வேலை பிடிச்சுவ. இவ கூட இந்த வீட்டுல இத்தனை வருஷம் எப்படிதான் நான் இருந்தேனோ எனக்கே தெரியல. என்னது இது, இப்ப போனது பச்சைக்கிளி மாதிரிலாம் இருக்கு. இவ எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள போறா? இந்த ஆண்டிக்கு ஒரே ஒரு பையன் தானே அம்மா சொல்லியிருக்காங்க. அப்ப இவ இந்த வீட்டுக்கு போறான்னா ஒருவேளை சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க பொண்ணா இருக்குமோ? சரி வெயிட் பண்ணி பாப்போம். இன்னைக்கு அவளை எப்படியாச்சும் ஃபாலோ பண்ணி போய் அவ வீடு எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட வேண்டியதா.
ஓஹோ, இதுதான் பச்சைக்கிளியோட வீடா? பக்கத்துல இருந்துகிட்டு இவ்வளவு நாளா நான் தேடிட்டு கிடந்திருக்கேன். ஒரு முறை பார்த்தாச்சுல, இனிமேட்டு அடிக்கடிக்கு இந்த பக்கம் தான்.
ராணியக்கா
ஆ இத வர சின்ன பொண்ணே. என்னடி சின்ன பொண்ணே, எப்படி இருக்க?
நல்லா இருக்காத்தே?
நீ மாச்சமா இருக்குதா உங்க ஆச்சிக்காரி சொல்லிட்டு கிடந்தா. இப்ப உடம்பெல்லாம் மாறிக்கிறானே.
ஆ எல்லாம் நல்லா இருக்காத்தே.
பார்க்கும் போதே தெரியுது ஆளே மாறி போயிருக்க, கொஞ்சம் அழகா வேற ஆகி இருக்க. மாசமா இருக்கும் போது பொண்ணுங்க அழகா இருந்தா கண்டிப்பா பொம்பளை பிள்ளை தான் பிறகும்னு சொல்லுவாங்க. உனக்கு அப்படி பார்த்தா பொம்பளை பிள்ளை தான் பிறகுதா என்னமோ, அதனால தான் நல்லா அழகா கிடக்க.
பொம்பளை புள்ளையோ ஆம்பளை புள்ளையோ எந்த பிள்ளை பிறந்தாலும் சந்தோஷம் தான் அத்தை.
என்னடி அப்படி சொல்றவா? தலை புள்ள ஆம்பளை பிள்ளையா இருந்தா குடும்பத்தை தலை தூக்கி நிறுத்துமுல.
அப்ப குடும்பத்துல மொத பிள்ளை பொம்பளை பிள்ளைய பிறந்தா தரத்தலையாவா இருக்க போது? தலைக்கே தலை புள்ள பொம்பளை புள்ளதையா. அப்படி இருக்கும்போது உங்களை மாதிரி ஆளுங்க ஏன் தான் ஆம்பளை பிள்ளைக்கு அலையறீங்களோ தெரிய மாட்டேங்குது. இந்த உலகத்துல குழந்தை பிறகுதே எவ்வளவோ கஷ்டமா இருக்கு. இதுல பொம்பளை பிள்ளை பிறக்க கூடாது, ஆம்பளை தான் பிறக்கணும், ஆம்பளை பிள்ளைத்தே பிறக்கணும், அப்பதான் வீட்டு வாரிசாகும் அப்படி இப்படின்னு சொல்ல வேண்டியது.
தேவதாண்டே தேவத்தியா, வாண்ட போய் வாய கொடுத்த மாதிரி எனக்கு இது தேவத்தியா. சின்னப்பனே போலாமா? ராணி மகா ராணி எங்கம்மா கிளம்பிட்டியே? அது வத்தி நாங்கெல்லாம் வசந்தி வீட்டுக்கு விருந்துக்கு போறோம். என்னது, அந்த வசந்தி வீட்டுக்கு விருந்துக்கு போறீங்களா? அது சரி. அவ மாமியாக்காரிக்கு ஒரு வை சோறு போட மாட்டா, விக்கி கிடிச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி கூட மொண்டு தர மாட்டா. அவ உங்களை விருந்துக்கு கூப்பிட்டாளா? இது என்ன நம்ப சொல்றியாடி? ஒழுங்கு மாதிரியே சொல்லி எங்க போறவா? ஆனா உங்க மேல சத்தியமா நாங்க அவ வீட்டுக்கு தான் அத்தை போறோம். வேணும்னா எங்க பின்னாலே வந்து பாருங்க.
ஏக்கா வவுறு வேற பச்சிக்கிது, வாக்க போய் சாப்பிடுவோம். நீங்க வந்து பொறுமையா பேசிக்கிடுங்க, வாங்க போவோம்.
ஏத்தே பிள்ளைக்கு நல்லா தலைக்கு குளிப்பாட்டி பவுரு முட்டை பால் கொடுத்துருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரமாச்சு நல்லா தூங்குவான். அவன் பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிடுங்க சரிங்களா? அதுக்குள்ளார நான் போய் வடை பாவசம் கறி மீன் முட்டைன்னு எல்லாத்தையும் ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ வரும்போது உங்களுக்கு வேணா ரெண்டு வடையை கொண்டு வரேன் சரிங்களா? வரட்டுமா அத்தை? என்ன கொழுப்பு இவளுக்கு, வரும்போது ரெண்டு வடையை கொண்டு வராளா? அது சரி, ஒரு சட்டி நிறைய பிரியாணியை கொண்டு வரேன், ஒரு கிண்ண நிறைய குழம்பு கொண்டு வரேன், பொரிச்சு மீனை கொண்டு வரேன்னு சொன்னா பரவாயில்ல. போய் போய் ரெண்டு வடையை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போறா பாரு. இரு இரு, என் மாமா வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு கச்சேரி. நீ போய் நல்ல கறி மீன் சாப்பிட்டுட்டு வா. என் மாமா வந்த உடனே உன்னை கவுத்து போட்டு அடிக்கிற அடியில நீ சாப்பிட்ட அத்தனையும் மொத்தமா வெளியே வர்ற மாதிரி பண்ணி போற. இரு.
ஆ ஆமா ஆமா, இன்னும் கல்யாணத்துக்கு பத்து நாள் தான் கிடக்கு. அதுக்குள்ளார எல்லாத்தையும் பக்கமா முடிச்சிடணும்னு சொல்லிட்டேன். பணம் தானே? ஆ நான் அதெல்லாம் உங்களுக்கு டானு உங்க அக்கௌண்ட்ல வந்துடும் சரிங்களா? நீ எல்லா ஏற்பாடும் கரெக்டா பண்ணிட்டுங்க, அவனுதான். ஆ சரி, நான் சொன்ன மாதிரி அப்போ பண்ணி முடிச்சிருக்கேன் சரிங்களா?
என்னங்க
ஆ வேற ஏதாச்சும் ஒண்ணுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆ சரி வச்சிடுறேன். என்ன டீ,
என்னங்க நீங்க நாள் வேற சட்டு சட்டுன்னு போயிட்டே கிடக்கு, கல்யாணத்துக்கு வேற நாள் பக்கத்துலயே வந்துருச்சு. நீங்க எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பாத்துக்கோங்க.
நான் என்னத்த பண்றது?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? பெரியவங்க சும்மா அந்த காலத்துல சொல்லி வச்சிருக்காங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு. நீங்க என்னடா அமைதியா இருக்கீங்க? எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க கல்யாணத்தை நல்லா சிறப்பா பண்ணுவீங்கன்னு பார்த்தா சிம்பிளா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. காதும் காதுமா வச்ச மாதிரி நாலு பேர் வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. அதுக்குன்னு எந்த வேலையை செய்யாம அப்படியே இருக்க முடியுமா? இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு.
கல்யாண பொண்ணுக்கு கல்யாணத்துல கட்டுறதுக்கு முகூர்த்த புடவை எடுக்கணும். அளவு பிளவுஸ் கொடுத்தாலே தைக்கிறதுக்கு அஞ்சாறு நாள் ஆகுது. உங்க மாவ வேற ஆரி ஒர்க் பிளவுஸ் தான் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு கிடக்கா.
என்னது ஆரி ஒர்க்கா? அது யாருடி?
ஐயோ, அது ஒரு டிசைனர் பிளவுஸுங்க. ஜாக்கெட்ல பூரா மணியா கிடக்கும். பார்க்கறதுக்கு மங்களகரமா சூப்பரா கிடக்கும். கிராண்டா இருக்கும். கல்யாணத்துலலாம் அந்த மாதிரி தான் இப்பெல்லாம் போடுறாங்க. உங்க மவாளுக்கு அதுதான் வேணுமா? எப்படியும் ஒரு வாரமாச்சும் ஆகும்ல அது போட்டு தைக்கிறதுக்கு. நீங்க பாட்டுக்கு அமைதியா இருக்கீங்க.
ஏட்டி அவ்வளவுதானே, இதுக்கு எதுக்கு பதறிட்டு கிடக்க? சம்மந்தி வீட்டுக்கு ஒரு போனை போட்டோம்னா அவங்க உடனே நாளைக்கே வருவாங்க. நாமளும் கல்யாணத்துக்கு நேரா கடைக்கு போய் தேவையான புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டா போச்சு.
எங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையுமே டென்ஷனை எடுத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க பாட்டுக்கு நூறு பவுன் இரநூறு பவுன் நகை பொருள்னு சொல்லிவிட்டீங்களே, அதெல்லாம் பொய்யனு நம்ம மவ அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சா நம்ம மவளோட வாழ்க்கை என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாத்தீங்களா?
இதுக்கு எதுக்கடி பயப்படணும்? நம்ம மவளுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆனா போதும், அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் தானே நடந்துக்கிறோம். இந்தா அவளுக்கு அப்பா அம்மா நாம எதுக்கு இருக்கோம், நாம பாத்துக்கிடலாம் எந்த பிரச்சனை வந்தாலும். அதனால எதுக்கும் பயப்படக்கூடாது. ஒரு விஷயத்துல இறங்கிட்டோம்னு வச்சுக்க, அதை நினைச்சு பயப்படவே கூடாது.
ஆக மொத்தம் ஆழம் தெரியாம காலை விடுறீங்க. அந்த அம்மாவை பார்த்தாலே கொஞ்சம் டெரர் மாதிரி தான் இருக்கு. என்ன நடக்கும்னு தெரியல.
ஏட்டி இறங்கி பார்த்தா தானே தெரியும் எவ்வளவு ஆழம்னு. ஆழம் ஆழம்னு அமைதியா உட்காந்துருந்தா கடிச்சு வரைக்கும் இறங்கவே முடியாது பாத்துக்க. இறங்கினா தானே தெரியும் எம்பிட்டு ஆழம்னு. நீ அமைதியா இரு, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். சம்மந்தி அம்மாக்கு போன போட்டு நாளைக்கு வர சொல்றேன். கல்யாணத்துக்கு உண்டான புடவையெல்லாம் எடுத்துக்கங்க. நல்லா காஸ்ட்லியான பட்டு புடவையே எடுத்துக்க, சரியா? உன் மவளுக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்து எடுத்துக்க.
அதுக்கு பணம்?
கல்யாண பொண்ணுக்கு சம்மந்தி வீட்டுல தானே புடவை எடுக்கணும். அப்படி இருக்கும்போது இதுக்கு உண்டான எல்லா செலவையும் சம்மந்தி வீட்லயே பார்த்துடுவாங்க. நீ பயப்படாதே, எவ்வளவு புடவை வேணுமோ இஷ்டத்தை அள்ளி போட்டுக்க. சம்மந்தியை பொறுத்த வரைக்கும் நாம தான் இந்த கல்யாணத்துல எல்லா செலவும் பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ஒத்த பைசா செலவு கூட நமக்கு கிடையாது. பூரா செலவும் அவங்க தலைமையிலதான் வீய போடுது. அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
அப்படியே சொல்றீங்க?
ஆமா, கல்யாணத்தை கோவில்ல பண்ணலான்னு சொன்னது எதுக்கு? நமக்கு ஒரு பைசா கூட செலவு வரக்கூடாதுன்னு கணித்தியா? கல்யாணத்துக்கு போற மாலையில இருந்து தாலியில இருந்து கட்டுற புடவையில இருந்து பூராவும் சம்மந்தி வீட்டுல தானே எடுத்து தர போறாங்க. அவ்வளவு ஏன் சாப்பாடு கூட சம்மந்தி வீட்டு சைடு தான் போட போறாங்க. கல்யாணம் அவங்க சைடுல தானே பண்ணணும். அப்புறம் நமக்கு என்ன செலவு சொல்லு பாப்போம்.
மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி எடுத்து விட்டீங்கல்ல, அது
பொடி பைத்தியக்காரி. பீரோல பத்து வேஷ்டி சட்டை மடிப்பு கலையாம அப்படியே கிடந்துச்சு. அதுல இருந்து ஒண்ணு எடுத்து பார்சல் பண்ணி அனுப்பி விட்டேன்.
என்னங்க அதெல்லாம் காரியத்துக்கு வந்த வேட்டி சட்டைங்க, அதையே மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கொடுத்து விட்டீங்க?
காரியமோ கல்யாணமோ ஆக மொத்தத்துல கலர் போகாம மடிப்பு கலையாம புதுசா கிடந்துச்சுல. இந்த காசு கொடுத்து புதுசா வேஷ்டி சட்டை எடுக்கிறது எதுக்காக? எல்லாம் கட்டுறதுக்காக தானே. இது கட்டாம கிடந்துச்சு, அதனால தான் கொடுத்து விட்டேன். பேசாம போவியா? நாளைக்கு உன் அவகிட்ட சொல்லு கல்யாண புடவை எடுக்க போனோம்னு. சம்மதிக்கிட்டா நான் பேசிக்கிறேன்.
சரோஜா,
சரோஜா, சின்ன பொண்ணு, ராணி அக்கா, நீங்களா? ஆத்தாடி ஆத்தா, நீங்களா இது? என்னால நம்பவே முடியலையே. உங்களை பார்த்து எம்பிட்டு நாள் ஆகுது. உன்னைய பார்த்துட்டு தான் ரொம்ப நாள் ஆகுது. ஏட்டி வீட்டு பக்கம் ஏதாச்சும் அடிக்கடிக்கு வந்துட்டு போவ, இப்பெல்லாம் முன்ன மாதிரி வரவே மாட்டேங்கிற, வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்க போலியே. என்னக்கா பண்றது, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆனா அதுக்கு கூட என்னால வந்து பார்க்க முடியல. தயவு செஞ்சு நான் வரலன்னு கோச்சுக்கிடாதீங்க, சரிங்களா? மன்னிச்சிடுங்க. சரி சரி, விடு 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 விடு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அக்கா ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டேன், விடு விடு. ஆமா சின்ன பொண்ணு, நீ எப்ப வந்த ஊர்ல இருந்து? கேட்டி உனக்கு விஷயம் தெரியாதுல, சின்ன பொண்ணு இப்ப உண்டாயிருக்கா, மூணாவது மாசம் தொடங்கி இருக்கு. அப்படியா? கங்க்ராச்சுலேஷன் சின்ன பொண்ணு. வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு, வாழ்த்துக்களே. அப்போ உன் வயித்துக்குள்ளே ஒரு பாப்பா வளருது.
Thanks D.
ராணி அக்காக்கு வளகாப்பப்ப போகும்போது அடுத்த வளகாப்பு உனக்கு தாண்டின்னு சொன்னாங்க. அவங்க வாய் முகத்தை பழிச்சிட்டு போல, அதனாலதான் ஒரு வருஷமா பிள்ளை எல்லாம் இருந்து உனக்கு இப்ப பிள்ளை உண்டாயிருக்கு.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான். ஆமா, நீ என்ன பண்ணிட்டு கிடக்க?
நான் என்னத்த பண்ணேன், வீட்டுல எந்த வேலையும் செய்யாம வெறுப்பா இருக்கு. அதனால இந்த பூவை வாங்கி கட்டிட்டு இருக்கேன். வேணுன்றவங்க வீட்டுக்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. மத்தபடி வெளியெல்லாம் கொண்டு போய் விற்க முடியாது. ஏன்னா எங்க அப்பா அம்மா என்னைய வெளியவே அனுப்ப மாட்டேங்கிறாங்க. வீட்டுக்குள்ளாரே இருக்கணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அட கடவுளே, ஏட்டி நான் என்னத்த பண்றது, எல்லாம் என் தலைவிதி. எனக்கு விருப்பம் இல்லைன்னு எவ்வளவோ சொல்லியும் எங்க அப்பா அம்மா கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர சொன்னாங்க. ஆனா அவங்க என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, வந்த வழியை பார்த்து மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அதனால எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. வீட்டை விட்டு எங்கேயும் வெளியே போக கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க.
கேட்டி, நீ ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, உங்க அப்பா அம்மா மேல உடனே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்துறோம். அடுத்த நிமிஷம் அவங்க ஜெயிலுக்குள்ள, நீ வீட்டுக்கு வெளியே. என்ன சொல்ற?
வேண்டாம் புட்டி, அவங்க பேச்ச கேட்காதனால இப்படி அடுத்தவங்கள என்னைய பார்த்து கேள்வி கேட்கிற மாதிரி ஆகி போச்சு. ஒழுங்கா அவங்க பேச்சு கேட்டு நடந்திருந்தா என் வாழ்க்கையே நல்லா இருந்திருக்கும்ல. இப்ப என் வாழ்க்கையே நல்லா இல்ல, என் வாயும் நல்லா இல்ல. அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடு. சரி சரி டி, ஃபீல் பண்ணாத விடு. நடக்கிறதுல நல்லதுக்கே நினைச்சிக்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இப்போ உங்க அப்பா அம்மா போய் கேச்சு பேச்சு கேட்டு நீ நல்லபடியா நடந்துக்கணும்னு நினைக்கிறல, கண்டிப்பா உன் வாழ்க்கை இதுக்கப்புறம் நல்லபடியா இருக்கும் பாரு. கவலையே படாத, சரியா? ம் சரிக்கா. சரி டி, சின்ன பொண்ணு மாசமா இருக்கிறதுனால வசந்தி அவளுக்கு விருந்து வைக்கிறதா சொன்னா. நாங்க ரெண்டு பேரும் அவ வீட்டுக்கு தான் சாப்பிட போறோம். நீ வரியா? நானா? நான் எங்க இருந்து வருது? நீங்க வரைக்கும் பார்த்து போயிட்டு வாங்க. என்னையெல்லாம் எங்க வீட்டுல அனுப்பவும் மாட்டாங்க. நான் வெளி உலக பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
ஏட்டி இப்படி வேதனையா சொல்ற? இரு, உங்க அம்மாட்ட நான் கேக்குறேன், சரியா? ஆ- ஆண்டி.
கேட்டி வேணாம் டி, சொன்னா கேளு. என்னங்கம்மா? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நாங்க வசந்தி வீட்டுக்கு போறோம். சரோஜாவையே எங்க கூட அனுப்பிச்சு வைங்களே. அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, உங்களை வீட்டு உள்ள விட்டது பெரிய விஷயம். வந்தமா அவளை பார்த்தமா பேசணுமா ரெண்டு வார்த்தை கிளம்பி போனவான்னு இருங்க. அவளெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போற நினைச்சுக்காதீங்க.
ஆண்டி, ஏன் ஆண்டி அப்படி சொல்றீங்க? நாங்க என்ன அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தாண்டியா போறோம்? இந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா வசந்தி அக்கா வீட்டுக்கு போறதுக்கு? போயிட்டு உடனே வந்துருவோம், அமுச்சு விடுங்க ஆண்டி.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, அவங்க அப்பா இருக்கு தெரிஞ்சா திட்டுவாரு பாத்துக்கங்க. கேப்பாரு பேச்செல்லாம் கேட்டுதான் இவ வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா கிடக்கு. இவ மட்டும் வெளியே போன விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதோ என்னைய பிடிச்சி வைய வைய வைவாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க கிளம்புங்க. ஏடி சரோஜா, என்ன இதுல உன் வேலையாக்கா? எங்க அம்மாட்ட பர்மிஷன் கேளுங்கன்னு நீ தான் அவங்களுக்கு சொன்னியா? எம்மா நான் எதுவும் சொல்லலம்மா. அவெல்லாம் எதுவும் சொல்லலைங்க, நாங்களே தான் சொன்னோம். இந்தா ஏற்கனவே அவ வாழ்க்கை சரியில்லைன்னு வேதனை நினைச்சுக்கிட்டு வீட்டு உள்ளே அடைச்சு கிடந்தா மட்டும் என்ன நடக்க போகுது சொல்லுங்க பாப்போம். நாலு இடத்துக்கு போய் வந்து வெளியெல்லாம் போனா தானே அவ வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். அனுப்பி வைங்கம்மா. இந்தா பக்கத்துல தான் இருக்கு வசந்தி வீடு, அங்கேயே போறோம் நாங்க, வேற எங்கேயும் போல. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க கூட வாங்கல.
ஆமாங்க ஆண்டி, அவ மேல என்ன தப்பு இருக்குன்னு அவளை இப்படி வீட்டு உள்ளே வச்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். வீட்டு உள்ளே இருக்கிறதுனால மட்டும் எல்லாம் மாறிட்டு போதா என்ன?
சின்ன பொண்ணு சைலண்டா இரு.
நீ அமைதியா இருடி. இங்க பாருங்க ஆண்டி, பொம்பளை பொண்ணா வீட்டு உள்ளே பொட்டி பாம்பா அடங்கி இருக்கணும்னு சட்டம்லாம் அந்த காலம். இப்ப அப்படி கிடையாது பாத்துக்கோங்க. என்னமோ இவ மேலதான் தப்பு இருக்க மாதிரி வீட்டு உள்ளே போட்டு அடைச்சு வச்சிருக்கீங்க. ஏன் ஊர் உலகத்துல யாரும் பண்ணாத தப்ப இவ பண்ணிட்டா சொல்லுங்க பாப்போம். அந்த பையன் மேலதான் தப்பு இருக்கு. ஆனா அவனை போய் பாருங்க, நல்லா ஆனந்தமா எதுவுமே அவன் வாழ்க்கையில நடக்காத மாதிரி நல்லா வேற ஒரு பொண்ணோட ஊரை சுத்திட்டு கிடக்கான். ஆனா உங்க பொண்ணை என்னடா இப்படி வீட்டு உள்ளே போட்டு அடைச்சு வச்சிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு ஆண்டி, சரியில்லை பாத்துக்கிடுங்க.
ஏடி சின்ன பொண்ணு அமைதியா இருடி. அவ வாயை எதுக்குடி அடிக்கிற? நீ வீட்டுக்குள்ள இருந்தா மட்டும் இந்த ஊர் வாயை அடிக்கவா முடியும் சொல்லு பாப்போம். பேசுறவங்க பேசிட்டே தான் இருக்க போறாங்க. அதுக்குன்னு எத்தனை காலத்துக்கு நாம இப்படி வீட்டுக்குள்ள அடைஞ்சிட்டு இருக்க முடியும்? உங்க பொண்ணு முழுசா இப்ப உங்களை தான் நம்பிட்டு கிடக்கா. நீங்க சொல்றதே வேத வாக்குன்னு எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை எதுக்காக நீங்க வெளியே அனுப்ப மாட்டீங்க சொல்லுங்க பாப்போம். அவ மறுபடியும் வீட்டை விட்டு ஓடியா போயிட போறா. அப்படி போனா என்ன ஆகணும் அவளுக்கே நல்லா தெரியும்ல. அதனால தானே நீங்க சொன்னபடி வீட்டு உள்ள ஒரே இடத்துல உட்காந்துருக்கா. சொல்லுங்க பாப்போம்.
பையனா பத்து பொண்டாட்டியும் கட்டிக்கலாம், எத்தனை தப்பு வேணாலும் செய்யலாம். ஆனா அவனை எதுவும் சொல்ல மாட்டாங்க இந்த ஊர் உலகம். அவன் இஷ்டப்படி ஊரை சுத்தலாம். ஆனா பொண்ணு ஒரு சின்னதா தப்பு பண்ணிட்டா போதும், உடனே போய் மூலையில உட்காருன்னு சொல்லி உள்ளேயே உட்கார வச்சிருக்கீங்க. ஏன் தான் இப்படி பண்றீங்களோ தெரியல ஆண்டி. இந்த ஊர் வேணா அப்படி இருக்கலாம், ஆனா நீங்களே வளர்த்த மவ, உண்மையை சொல்ல போனா நீங்க வளர்த்த மவ இல்ல, நீங்க பெத்த மவளத்தால அவளை பாத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது மத்தவங்க பேசுறதை எதுக்காக நீங்க இடம் கொடுக்குறீங்க? நீங்க அவன் மேல முழு நம்பிக்கை வச்சு அவளுக்கு வேண்டதுல நீங்க செய்யுங்க. அவளை நல்லபடியா வெளியே அனுப்புங்க, சந்தோஷமா வச்சுக்கிடுங்க. இதுக்கு மேலேயாச்சும் அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும் நீங்க ஆசைப்படுறீங்களா இல்லையா? உங்க பொண்ணு மட்டும் தப்பு பண்ணல, அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க ஆண்டி.
நீ சொல்றது சரிதாம்மா. என் பொண்ணு மட்டும் தப்பு பண்ணல, அந்த பையன் தான் தப்பு பண்ணியிருக்கான். ஆனா அவன் நல்லாத்தே இருக்கான். என் பொண்ணுத்த சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் அந்த கடவுள் கண்டிப்பா அவங்களுக்கு அதுக்கான தண்டனையை கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, நீங்க சரோஜாவை உங்க கூட அழைச்சிட்டு போங்க. ஆமாம்மா சரோஜா, நீ தைரியமா வெளியே போயிட்டு வா. தப்பு உன் மேல மட்டும் இல்ல, அந்த பையன் மேலேயும் இருக்கு. உன் அம்மா காரி மாதிரி உன் ஆச்சி காரி மாதிரி நீ ஒண்ணு அந்த காலத்து பிள்ளை இல்ல. தைரியமா போயிட்டு வா. இவ்வளவு நாளா உன்னை வீட்டுக்குள்ளவே இருக்க சொன்னதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிறவங்க நம்ம காது படவே நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டீங்கன்னா உன் மனசு ரொம்ப சங்கடப்படுமேன்றதுக்காண்டி தான் உன்னை வெளியே அனுப்பாம வீட்டுக்குள்ளாரியே வச்சிருந்தோம். உன் அப்பா அம்மாக்கோ அம்மாவுக்கும் ஏற்கனவே அவமானம் ஒண்ணு வந்துருச்சு. இதுக்கப்புறமா என்ன புதுசா வரப்போகுது சொல்லு. ஆனா நீ அதெல்லாம் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டினா நீ வருத்தப்படுவியன்னு ஒரே காரணத்துக்காண்டிதான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம வீட்டுக்குள்ளாரே வச்சிருந்தோம்.
ஆனா உனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு வேதனையா இருக்குடா, நீ தைரியமா வெளியே போயிட்டு வாம்மா. எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல, உங்க அப்பாவை நான் பாத்துக்கிறேன், சரியா? போயிட்டு வா. எறும்பாட்டம் துரு துருன்னு இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடிட்டு இருந்த பொண்ணு இப்படி ஒரே இடத்துல உன்னைய உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ போய் சந்தோஷமா போயிட்டு வா, போ. அம்மா அழுவாதும்மா, அழுவாது, போ போ போ. கூட்டிட்டு போங்கம்மா, பாத்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அவங்க அப்பா வரதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா கொண்டு வந்து விட்டுருக்க.
ரொம்ப thanks aunty. ஏடி சரோஜா வாட்டி, ஒப்ப வச்சதெல்லாம் போதும், உங்க அப்பா வரதுக்குள்ள போயிட்டு வந்துரும் வா.
போமா. சரிம்மா, போயிட்டு வரேன். இனிமேல் அடைச்சி என் மகளோட வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா அமையணும்.